ரிஷபம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படி சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு விபரீத ராஜயோகம் அப்படி சொல்லிட்டு சொல்லிடலாங்க. இது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு அப்படிங்கிறத கொடுக்க போகிற ஒரு விபரீத ராஜயோகம். அதே மாதிரி குரு ராஜயோகம், இந்த ரெண்டு அற்புதமான யோகங்கள் அப்படிங்கிறது இந்த ஜூன் மாதத்தில் இருக்குது. ஆனால் இதை வந்துட்டு ரிஷபம் ராசிக்காரர்கள் வந்துட்டு நம்புகிற மாதிரி இருக்காது. ஏன் அப்படின்னா அவ்வளவு கஷ்டம். என்னது ஒரு லாபத்தில் சனி வந்துச்சு அப்படின்னீங்க, அப்படியே பணமாக கொட்டும் அப்படி சொல்லிட்டு சொன்னீங்க. எனக்கு வந்துட்டு தேவையில்லாத செலவு அப்படிங்கிறதான் வருது, தேவையற்ற பிரச்சனைகள் அப்படிங்கிறதான் வருது, உடம்பு வேறு அங்கங்கே பிரச்சனை அப்படிங்கிறத கொடுக்குது, நல்லா இல்லையே ஜோசியரே என்ன நீங்கள் இப்படி சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சந்தேகம் அப்படிங்கிறதோட தான் இருக்கும். ஸோ கவலையெல்லாம் பட வேணாம். இதுக்கு மேலே தான் அந்த அற்புதமான ஒரு மாற்றங்கள் அப்படிங்கிறது வாழ்க்கையில் இனிமே வரப்போகுது. இந்த மாத தொடக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ராசி அதிபதி சுக்கிர பகவான் மேசம் ராசியில் இருக்கார். இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் மேசம் ராசியில் தான் சுக்கிர பகவான் இருக்க போகிறாரு. அதாவது ராசிநாதன் விரயஸ்தானத்தில் இருக்கார். விரய செலவு அப்படிங்கிறது வரும் அப்படிங்கிறது உண்மை. தேவையில்லாத விரய செலவுகள் அப்படிங்கிறது வரும், மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது வரும். இல்லைன்னா மருத்துவ செலவுகளுக்காக கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழல் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படலாம். இதில் என்ன ஜோசியரே நன்மை அப்படிங்கிறது நீங்கள் நினைக்கிறீங்க அப்படி சொல்லிட்டு கேட்கலாம். ஆனால் இந்த செலவுகள் எல்லாமே வந்தாலும் அதை ஈடு கட்டுவதற்கு வருமானம் அப்படிங்கிறதையும் சேர்த்து கொடுத்துருவாரு நான்கு மடங்காக அப்படிங்கிறது தான்.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். இப்போது ரூபாய் நூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுக்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் நம்ம ஜாதகம் பார்த்து தரோங்க. அதுவும் இந்த ஒரு மாதம் மட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்புனாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. உங்களுக்கு வாய்ஸ் நோட் வேணும் அப்படின்னாலும் அதையும் நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை விட முக்கியமான விஷயம், இங்கே டைம் ஒரு விஷயமே இல்லைங்க. உங்களுடைய கேள்விகள் பதில்கள், உங்களுடைய கேள்விகளாக இருக்குங்கல்ல, சந்தேகங்கள், கேள்விகள், இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கே நம்ம நிறைய டைம் எடுத்துக்கும். முப்பது நிமிஷத்துக்கு மேலே கூட பரவாயில்ல, ஒன் ஹவர் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெளிவாக புரிகிற வரைக்கும் நாங்கள் ஜாதகத்தை கிளியராக சொல்லிடுவோங்க. இதை தாண்டி நம்ம எப்படி ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா, முதல்ல ஜனன காலகட்டத்தின் அடிப்படையில் பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைகளும் தசாபுக்திகளின் அடிப்படையில் எதிர்காலத்தை வச்சு நம்ம கணிச்சு சொல்லிடலாங்க. இதை தாண்டி கடைசியாக உங்களுக்கு தெளிவான உங்களுக்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவோங்க.
நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கான எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க. சரி, ஓகே, வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம்.
ஒரு அற்புதமான ஒரு யோகம். ஏன் அப்படின்னா ரிஷபம் ராசிக்கு அதிபதியான அந்த சுக்கிர பகவான் மேசம் ராசியில் இருக்கார் அப்படின்னா பன்னிரெண்டாவது வீட்டில் இருக்கார். அதே நேரத்தில் துலாம் ராசிக்கு அவர் தானே அதிபதி, ஆறுக்கு அதிபதி பன்னிரெண்டுக்கு வராரு அப்படிங்கிறது விபரீத ராஜயோகம் அப்படி சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த விபரீத ராஜயோகத்தின் மூலமாக சில பேருக்கு வெளிநாடு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாட்டில் போயிட்டு வேலை செய்யணும், பல மாதமாக முயற்சி செஞ்சிகிட்டு இருக்கேன், ஒரு சிங்கப்பூர் போகணும், துபாய் போகணும், அமெரிக்கா போகணும், இங்கிலாந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி செஞ்சிக்கிட்டு இருக்கேன், அது ஒன்றும் அமையலையே அப்படின்னு அவங்களுக்கு எல்லாமே யாரோ ஒரு மச்சினன் மூலியமாக, இல்லை மாமன் மூலியமாக, அண்ணன் மூலியமாக, தம்பி மூலியமாக, பங்காளி மூலியமாக, கூட்டாளி மூலியமாக விசா கிடச்சிரும், வேலை கிடச்சிரும், நல்லதொரு உத்தியோகம் அப்படிங்கிறது கிடைக்கும். பத்து ரூபா சம்பாத்தியத்திற்கு ஒரு பொட்டியை கிடச்சிக்கிட்டு பயணத்தை கட்டிட்டு கிளம்பிடலாம். அந்த இதில் எந்த ஒரு மாற்றம் அப்படிங்கிறதும் இல்லை. அதே மாதிரி வீடு மாற்றம், இடமாற்றம் அப்படிங்கிறது வரணும் அப்படிங்கிறது கணக்கில் இருக்குது. அப்போது இந்த கணக்கு என்ன சொல்லுது அப்படின்னா இருக்கக்கூடிய வீட்டை மாற்று அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. இல்லைனா வெளி பயணங்கள், வெளிநாடு கீழ்நாடு போகணும் அப்படின்னா பிரச்சனை இல்லை, வெளியூருக்கு வேலைக்கு போனால் பிரச்சனை கிடையாது. இப்படி நீங்கள் மாற்றத்தை வர வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயம் அப்படிங்கிறது தான் இந்த கணக்கு அப்படிங்கிறது சொல்லுது. அப்போது சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களை தேடி வரும். சில வாய்ப்புகள் அப்படிங்கிறத நாமளாக தான் வர வச்சுக்கணும். அப்போது ஒரு துறையில் வேலையில் இருக்கேன், எனக்கு ஒரு பத்து ரூபா தான் சம்பளம் கிடைக்கிது, என் திறமைக்கு இந்த சம்பளம் பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா பல இடங்களில் ஏறி இறங்குங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒரு பத்து நாளைக்கு வீ லீவை போட்டுட்டு பத்து நாளைக்கு அடுத்த வேலை எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுங்கள். அதுக்காக வேலையை விட்டுட்டு ஓடுங்கன்னு நான் சொல்லலை. இருக்கிற வேலையில் ஒரு பத்து நாளைக்கு விடுமுறை அப்படிங்கிறத போட்டுட்டு ஒரு வேலை வேறு வேலை அப்படிங்கிறத தேடுங்க. நிச்சயமாக ரெண்டு மடங்கு சம்பளத்தோட உங்களுக்கு வேலை அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதே மாதிரி ஒரு தொழில் செஞ்சேன், ஒரு பாதியில் விட்டுட்டேன், ஒரு தொழில் அப்படிங்கிறது செஞ்சேன், அதை அப்படியே என்னால் மெயின்டைன் பண்ண முடியலை, நட்டத்தில் கிடக்கு, இது நட்டமாகி கிடக்கிறத விட சும்மா கிடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டு வச்சுருக்கேன் அப்படிங்கிறவங்க எல்லாமே இந்த விட்ட தொழிலை எடுத்து செய்யுங்க. இதுக்கு மேலே உங்களுக்கு கெட்ட நேரம் அப்படிங்கிறதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு சொல்லுது. சரிங்களா? அப்போது நீங்கள் விட்ட தொழிலை திரும்ப செய்யலாம். அதன் மூலியமாக வருமானம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் நிறைய வரும் அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியம். அதே மாதிரி புதன் பகவான் உங்களுடைய சொந்த ராசியில் ஒரு நாளைக்கு இருக்கார். ரெண்டாம் தேதி மிதுனம் ராசிக்கு போயிடுறாரு. அப்போ அந்த ஒரு தேதியை நீங்கள் கணக்கில் எடுத்துக்க வேண்டியது கிடையாது. ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி அவர் மிதுனம் ராசிக்கு போயிடுறாரு. தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தில் குருவோட போயிடுறாரு. அப்போது தனகுரு அவரோட சேர்ந்து புதனும் இணைய போகிறாரு. அப்படிங்கும்போது புதனுக்கு அது ஆட்சி வீடு அப்படிங்கும்போது தனவரத்து அப்படிங்கிறது தாராளமாக இருக்கும். உங்களுடைய தடை கற்கள் எல்லாமே படிக்கற்களாக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிடம் சொல்லுதுங்க. சரிங்களா? அதோட உங்களோட எந்த விதமான ஒரு முயற்சிகள்லையும் வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். மண் வாங்கலாம், மனை வாங்கலாம், ஆடு வாங்கலாம், மாடு வாங்கலாம், கோழி வாங்கலாம், பண்ணை வைக்கலாம், எது வேணாலும் பண்ணலாம். முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்குது. கடந்த காலகட்டத்தில் கடன் பட்டுட்டேன்ப்பா, அந்த கடனை இப்போ தான் முதல்ல அடைச்சி வந்தேன், திடீர்னு ஒரு செலவு வந்துருச்சு, இப்போ மறுபடியும் கடனாகி போயிடுச்சு, ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லா கடனும் அடையும் அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிடம் சொல்லுது. இதை வச்சு நீங்கள் ஒரு பத்து ரூபா முன்னுக்கு வரலாம் அப்படிங்கிறது கிரகங்களுடைய அந்த கணக்கு அப்படிங்கிறது சொல்லுது. அதோட இந்த ஒரு மாதம் எட்டாம் தேதி அப்படிங்கிறது கடகராசியில் நீசம் அடைஞ்சிருந்தக்கூடிய செவ்வாய் பகவான் சிம்மம் ராசிக்கு போயிட்டு ஞானகாரகன் கேதுவோட இணைகிறாரு. உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் நான்காம் வீட்டில் இந்த செவ்வாய் கேதுவினுடைய சேர்க்கை அப்படிங்கிறது இருக்குது. அப்போது ஊர் மாற்றம், இடமாற்றம், வாகன மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே சொன்னது எல்லாமே இந்த கணக்கும் அதை தான் சொல்லுது. அப்போது நீங்கள் கூடுமான வரைக்கும் வெளியிடங்களுக்கு வேலைக்கு புறப்படலாம். உங்கள் குண்டு செட்டிலேயே குதிரை ஓட்டிகிட்டு இருக்காமல், வீட்டிலேயே குந்திக்கிட்டு வேலை செஞ்சிட்டு இருக்காமல், உள்ளூர்லேயே குப்பை கொட்டிகிட்டு இருக்காமல், உங்களுடைய முயற்சிக்கு இன்னும் பெரிய இடம் இருக்குது, தேடி ஓடுறா அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிடம் சொல்லுது. ஸோ நீங்கள் இந்த ஒரு நிறைய வேலையை தேடுங்க. வெளியிடங்களுக்கு பயணிச்சிங்க அப்படின்னா பெரிய அளவில் வெற்றி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஏன் அப்படின்னா லாபத்தில் சனி பகவான் அப்படிங்கிறவரும் தனத்தில் குரு பகவான், இந்த அமைப்பெல்லாம் சாதாரணமாக கிடைக்காது. இந்த ரெண்டு அமைப்புமே உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கும்போது பெருசாக ஓடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. ஓடின ஓட்டத்துக்கு அள்ளிக்கிட்டு வரலாம் காசை. ஏன் அப்படின்னா லாப வீட்டில் சனி, பத்தாம் இடத்துல ராகு, ரெண்டாம் இடத்துல குரு பகவான். இவ்வளவு கிரக அமைப்புகளை வச்சுக்கிட்டு காசு இருக்குது, இல்லை கடன் இருக்குது, இன்னும் செலவுக்கு கூட ஒரு பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா தப்பு கிரகங்கள் மேலே கிடையாது, உங்கள் மேலே. நீங்கள் தேடி ஓடுங்க, உங்களுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறத அள்ளி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் கடவுளோட விதி. ஸோ கூடுமான வரைக்கும் உங்களுடைய முயற்சிகள் அப்படிங்கிறத அதிகப்படுத்திக்கணும். இருக்கிற வேலையிலேயோ ஒரு பத்து ரூபாய் கிடைக்கிது, இதை வச்சே போதும் அப்படின்னு சொல்லிட்டு செட்டில் ஆகிட்டு கிடந்தீங்க அப்படின்னா திடீர் செலவு வரும்போது பத்து ரூபா கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழல் தான் வரும். அதை மறந்துடாதீங்க. ஸோ அதோட குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது உங்களுக்கு கடனெல்லாம் அடைக்கக்கூடிய ஒரு யோகம் அப்படிங்கிறத கொடுக்குது. குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீட்டை பார்க்குறாரு, கடன் அடையக்கூடிய ஒரு இடத்த பார்க்குறாரு, எல்லா கடனையும் அடைக்க சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டும் கணக்கு சொல்லுது. அப்போது எட்டாம் இடத்துல குரு பார்வை உங்களுடைய சிந்தையில் தெளிவு அப்படிங்கிறத கொடுக்கும். படுத்து தூங்கினாலும் எந்திரிச்சு ஓடுறா அப்படின்னு சொல்லிட்டு உங்களை கிளப்பும். அப்படிப்பட்ட ஒரு அமைப்புகள் அப்படிங்கிறது பத்தாம் இடத்துல ராகு குருவை பார்க்குறாரு அப்படிங்கும்போது தொழிலில் உச்சத்தை நீங்கள் தொட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு சொல்லுது. அப்போது முடங்கி கிடந்த தொழிலை, மூடி போட்ட தொழிலை, ஒரு கடை வச்சுருந்தேன், பூட்டி போட்டிருக்கேன், ஒட்டடை மண்டி கிடக்கு, வெளியில் குப்பையாக கிடக்கு அப்படின்னா அள்ளி பெருக்கி கூட்டி தள்ளி போட்டு ஒரு கற்பூரத்தை கற்பூரத்தை ஏற்றி சாமி படத்தை வச்சு பூஜை பண்ணி மறுபடியும் கடையை திறந்து வியாபாரத்தில் உட்காருங்க.
இனிமே ரொம்ப அற்புதமான ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குது. ஒரு தொழில் அதிபராக மாறணும், வேலைக்கு போகிறேன், வேலைக்காரர்கள் கூட தொழிலாளிகள் கூட முதலாளிகளாக மாறக்கூடிய ஒரு யோகம் இருக்குது அப்படிங்கிறது தான் கணக்கு அப்படிங்கிறத சொல்லுது. இதுக்கு மேலே எல்லாமே உங்களுடைய சொந்த முயற்சிகள் அப்படிங்கிறதுல தான் இருக்குது. ஸோ தொடர்ந்து முயற்சி அப்படிங்கிற செஞ்சுக்கிட்டே இருங்க. இந்த ஜூன் மாதத்தில் இருந்து உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது வெற்றியை நோக்கி ஓடப்போகுது. எவ்வளோ வேகமாக நீங்கள் ஓடுறீங்களோ அதை விட அதிகமாக முன்னேற போகிறீங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு யோகம் அப்படிங்கிறது ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இருக்குது. இதை சரியாக பயன்படுத்திக்கோங்க. நல்லதொரு மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஒரு ஜூன் மாதம் அப்படிங்கிறது இருக்கும். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு எல்லாம் நல்லதாகவே அமையும். மேலும் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் பதில் கேள்வி கேளுங்க. அது இல்லாமல் வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதே மாதிரி நல்ல வீடியோ பார்ப்போம். நன்றி, வணக்கம்.